வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். விநாயக பெருமான முழு முதற் கடவுள் அப்படின்னு நம்ம போற்றுகிறோம். எல்லாருக்குமே முதலான தெய்வம் விநாயக பெருமான் அப்படிங்கிறதுனால தான் விநாயக பெருமான முழு முதற் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். விநாயக பெருமான் முதலும் முடிவும் இல்லாத இறைவன் அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் ஞானத்தின் வடிவமாக யானை முகத்தோடு தோன்றிய அந்த தினத்தையே அவருடைய அவதார தினமாக நம்ம கொண்டாடுறோம். எல்லாருக்குமே இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானின் அவதார தினத்தை தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு நம்ம ரொம்பவே கோலாகலமாக கொண்டாடுறோம். அந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் பகல் 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ள இந்த ஒரு 3 பொருளை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் கஷ்டமெல்லாம் குறைந்து கோடீஸ்வரர் ஆகுவதற்கான பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமான் அவதரித்த திருநாள் விநாயகர் சதுர்த்தி திருநாள். ஆவணி மாதத்தில் வரும் வளர்ப்பிறை சதுர்த்தி திதியில விநாயகப் பெருமான் அவதாரம் செய்ததாக புராணங்கள் கதை சொல்லுது. ரொம்பவே முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாக இருக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தி ரொம்பவே சிறப்பாக நம்ம கொண்டாட இருக்கிறோம். ஆவணி மாதம் அப்படின்னாலே விநாயகப் பெருமான் வழிபாட்டிற்குரிய மாதமாக தான் பார்க்கப்படுது. விநாயகர் சதுர்த்தி, கணேஷ சதுர்த்தி அப்படின்னு இந்த திருவிழா பல பெயர்களில் நம்ம சொன்னாலும் கூட இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை வீடுகளிலும் பொது இடத்திலும் வைத்து சிறப்பு பூஜை திருவிழாக்கள் நடத்தப்படும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், அப்பம், அவல், பொறி, பழங்கள் இது எல்லாத்தையுமே படைத்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான ஒன்று. அதுக்கப்புறம் 3வது அல்லது 5வது நாளில் பொது இடத்திலோ அல்லது வீட்டிலோ வைத்து வழிபட்ட விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நீர்நிலைகளில் கரைக்கும் வைபவமும் நடைபெறும். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது.
செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி பகல் 1:48 மணிக்கு இந்த சதுர்த்தி திதி துவங்கி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி பகல் 3:38 மணி வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி இருக்குது. செப்டம்பர் 6ஆம் தேதியே சதுர்த்தி திதி துவங்கினாலும் கூட செப்டம்பர் 7ஆம் தேதியானதான் அந்த நாளில் சூரிய உதய காலத்தின் போது இந்த சதுர்த்தி திதி இருக்கிறதுனால செப்டம்பர் 7ஆம் தேதியை விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொண்டாட போகிறோம். அந்த நாள் பார்த்தோன்னா சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால காலை 9 மணி முதல் 10:30 மணி வரைக்கும் ராகு காலமும், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரைக்கும் யமகண்ட நேரமும் இருக்குது. அதனால் குறிப்பாக இந்த பகல் 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ளே இந்த ஒரு 3 பொருளை வாங்கி நம் வீட்டு பூஜையில் வைத்து விநாயகப் பெருமான் காலடியில் வைத்து வழிபாடு செய்து நம்ம வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு மனதார வேண்டினோன்னா நம் வேண்டுதல்கள் நிறைவேறுவதோடு மட்டுமல்லாமல் நம் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி வெற்றி மேல் வெற்றி கிடைத்து செல்வ செழிப்போடு கோடீஸ்வர யோகத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது 100% உண்மை. அப்படி கண்டிப்பாக வாங்க வேண்டிய, அவசியமாக வாங்க வேண்டிய 3 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மங்களத்தை குறிக்கும் அந்த ஒரு பொருள் மங்களகரமான மஞ்சள் பொடி வாங்குவது. அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சள் வாங்குவது. மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்தமான உரித்தான அந்த விரலி மஞ்சளை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது கோடீஸ்வர யோகத்தையும் செல்வ செழிப்பையும் அதிகரித்து கொள்ள வாய்ப்பாகவே இது பார்க்கப்படுது. மறக்காம மஞ்சள் பொடியோ அல்லது விரலி மஞ்சளோ வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அதுவும் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் வாங்குவது அப்படிங்கிறது, நல்ல நேரத்தில் வாங்குவது அப்படிங்கிறது நம் வாழ்வில் பல மங்களங்களை அள்ளி கொடுக்கும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. மஞ்சள் வாங்கும் பொழுது கண்டிப்பாக வாங்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள் குங்குமம். மங்களகரமான பொருள் வாங்கும் பொழுது மஞ்சளும் குங்குமமும் சேர்ந்து வாங்கணும். அந்த 2 பொருட்களையும் மறக்காமல் அந்த பகல் 12லேருந்து 1:30 மணிக்குள்ளே வாங்கி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அடுத்ததாக வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அன்றைய நாள் நாம் விநாயகருக்கு நெய்வேத்தியத்திற்காக கொழுக்கட்டை, விநாயகருக்கு பிடித்தமான இனிப்பு பதார்த்தம் செய்வதற்கு என்னதான் நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வாங்கி இருந்தாலும் கூட அந்த நாளில் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் இனிப்பு, ஏதாவது ஒரு இனிப்பு, அது ஸ்வீட்டாக இருக்கட்டும், வெல்லமாக இருக்கட்டும், சர்க்கரையாக இருக்கட்டும், நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இனிப்பை அந்த நேரத்தில் வாங்கினோன்னா நம் வாழ்வில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செல்வமும் ரெட்டிப்பாக பெருகுவதை நம்ம கண்கூடாகவே காணலாம். இந்த அற்புதமான பகல் 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ள இனிப்பு பொருட்கள் ஏதேனும் ஒன்று வாங்கி விநாயகப் பெருமானுக்கு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது செல்வ செழிப்பை அதிகரித்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. மூன்றாவது மிக மிக முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு வாங்குவது ரொம்பவே சிறப்பு. கல்லுப்போடு சேர்ந்து வாசனை மலர்களை வாங்குவது ரொம்பவே சிறப்பு. வாசனை நறுமணம் இருக்கும் அந்த இடத்தில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வாசம் புரிவாங்க அப்படிங்கிறதும், கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவே விளங்கும் அந்த கல்லுப்பையும் வாசனை நறுமணம் மிகுந்த மலரை வாங்குவது மூலம் செல்வ செழிப்பை, மகாலட்சுமி கடாட்சத்தை நம் வாழ்வில் உண்டு பண்ணுவதற்கான எல்லா யோகத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படிங்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பகல் 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ள இந்த கல்லுப்பும் நறுமணமிக்க மலரையும் வாங்கிட்டு வந்து நம் வீட்டு பூஜை அறையில் இருக்கும் இறைவனுக்கு அதை படைத்து அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. விநாயகப் பெருமான் ஞானத்தின் வடிவானவர் அப்படிங்கிறது உண்மை. பிரணவ மந்திரமான ஓம்கார வடிவமானவர் இந்த விநாயகப் பெருமான் அப்படிங்கிறதுனால விநாயகப் பெருமானை வழிபடுவதால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அது நம்மை விட்டு நீங்கிவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தடைகள் துன்பங்களை விலக்கி மகிழ்ச்சியையும் வெற்றியையும் ஞானத்தையும் செல்வத்தையும் தரக்கூடிய கடவுள்தான் விநாயகப் பெருமான். எந்த ஒரு செயலை துவங்குவதற்கு முன்பாகவும் விநாயகப் பெருமானை வழிபட்ட பிறகு துவங்கினோன்னா அது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. தடைகள் எதுவுமே ஏற்படாது. விநாயகப் பெருமானுக்கு அன்று முடிந்தவரை அருகம்புல் வைத்து வணங்கினோம் அப்படின்னா அவர் நம் வீட்டில் எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய எளிமையான கடவுள் விநாயகப் பெருமான் அப்படிங்கிறது 100% உண்மை. அன்றைய நாளில் விநாயகப் பெருமானுக்கு வழிபாடு செய்து நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க பெற்று, தடைகளெல்லாம் நீங்க பெற்று வெற்றி மேல் வெற்றி கிடைக்க, எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ, கோடீஸ்வர யோகத்தோடு வாழ இந்த ஒரு எளிய வழிமுறையை கடைப்பற்றி சந்தோஷமாக வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.